Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எந்த இடத்துல நீங்கள் ஒரு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ கடந்து போகும்போது ஆரம்ப காலகட்டம் உங்கள் மனதிற்கு பிரியமானதாய் எதுவும் இல்லாத பட்சத்திலும் நீங்கள் அந்த உங்கள் மனசுக்கு விரும்பாத காரியங்கள் நடக்கிற இடத்திலானாலும் நீங்கள் அதை சந்தோஷமாய் புன்முறுவலோடு கடந்து செல்வீர்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு படிப்படியாய் அந்த சூழ்நிலை மாறும். உங்களுடைய இருதயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாய் மாறும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உம்முடைய தொடக்கமல்ல முடிவுதான் கவனிக்கத்தக்கது. அநேகம் வாலிபர்களை பாபிலோன் ராஜா இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைகளாய் பிடித்து கொண்டு போய் தங்கள் தேசத்தில் அவர்களை சிறையில் அடைத்தார். ஆரம்ப கட்டம் கடினமாய் இருந்தது. பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே பாபிலோனில் சேர்ந்திருக்கிறார்கள். சரியான உணவு, வஸ்திரம், தங்கும் உறைவிடம் எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஆனாலும் தங்களை பிடித்து கொண்டு போகிறவர்கள் தங்களை விட பலவான்களாய் இருந்ததினாலே எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தங்களுக்கு மேல் வைக்கப்பட்ட அந்த நுகத்தை, கடினமான கஷ்டமான சூழ்நிலையை சகித்து கொண்டு கடந்து போனார்கள். அங்கே போன பிறகு அவர்களுக்கு சிறிதாய் ஒரு வாசல் திறந்தது. அதாவது சிறைகளாய் கொண்டு வரப்பட்டிருக்கிற வாலிபர்களில் ஞானம் உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், திறமை உள்ளவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு அந்த தேசத்தின் கலைகளையும் தேசத்தின் எழுத்துகளையும் கற்றுக்கொள்ளும்படி மூன்று வருட பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. அதில் வாலிபர்களுக்கு பிரியமானவர்களே விருப்பமான உணவு பரிமாறப்பட்டது. இருந்தாலும் நான்கு வாலிபர்கள், அதாவது தானியேலும் அவருடைய மூன்று நண்பர்களும் அந்த தேசத்தில் தங்களுக்கு எவ்வளவு சலுகைகள் வழங்கப்பட்டாலும் அவர்கள் அந்த சலுகையின் மேலே தங்களுடைய இருதயத்தை செலுத்தாமல் அந்த தேசத்தில் வருங்காலத்தில் தங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் தேவனை நோக்கி அதிகமாய் ஜெபித்தார்கள். ரகசியத்தில் மறைவிடத்தில் அவர்கள் அதிகமாய் ஜெபிக்கிறதையே தங்களுடைய பழக்கமாய் பழக்கமாய் வைத்து கொண்டே இருந்தார்கள். வெளிப்படையாய் அவர்கள் அதிகாரத்தில் வருவதற்கு முன்பு தங்களை தேவனுக்கு பயந்தவர்களாய் காட்டிக்கொள்ளாவிட்டாலும் ரகசியத்தில் வாய்ப்பு கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவர்கள் தேவனை தொழுது கொண்டு துதித்து கொண்டே வந்தார்கள். ஆரம்ப காலத்தில் அவர்கள் அப்படி செய்தாலும் கர்த்தர் தம்மேல பக்தி வைராக்கியமாய் இருக்கிறவர்களுக்கு செய்கிற நன்மைகளை கொஞ்சம் கொஞ்சமா தானியேலும் நண்பர்களும் அனுபவிக்க ஆரம்பித்தார்கள். அதுல முதல் காரியம்தான், ராஜா பரிமாறும்படி சொன்ன ஆகாரத்தை தானியேலும் நண்பர்களும் வேண்டாம் என்று சொன்னபோது அது அதிகாரியுடைய கண்களிலே அவர்களுக்கு தயவை ஏற்படுத்தி அவங்க விருப்பத்தின்படியே அவர்களுக்கு ஆகாரம் சமைத்து கொடுத்து அவர்களை நடத்தினார். அப்பவே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம எந்த இடத்தில் ஆனாலும் கர்த்தருடைய நாம மகிமை அடையும்படி நாம் நடந்து கொள்வோம் என்று சொன்னால் அந்த சின்ன ஆரம்பத்தை ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதமா வருங்காலத்தில் மாற்றுவார் என்று. அப்படித்தான் மூன்று வருடங்களுக்கு பிறகு ராஜாவுக்கு முன்பாய் நின்ற பல இஸ்ரவேல் வாலிபர்கள் மத்தியில தானியேலையும் மூன்று நண்பர்களையும் ஆண்டவர் உயர்த்தினார். ராஜா அவர்களை உயர்ந்த பதவிகளிலே கொண்டு வைத்தார். அதுக்கு பிறகு சிங்கக்குகையில போடும்படியான சூழ்நிலையும் தீச்சூழலை போடும்படியான சூழ்நிலைகளும் தானியேலுக்கும் நண்பர்களுக்கும் வந்தது. அவர்கள் அந்த சூழ்நிலையில பதட்டம் அடையாமல் நிலைகுலைந்து போகாமல் கடவுளை கடைசி வரைக்கும் மகிமைப்படுத்த வேண்டும் என்கிறதிலேயே உறுதியாய் இருந்ததினால் அந்த வாலிபர்களை தீச்சூளையில் இருந்தானாலும் சிங்க குகையில் இருந்தானாலும் அவர்களை பாதுகாத்தார். ஆகவே இருக்கிற இடத்துல மனம் விரும்புகிறபடி சில காரியங்கள் நடந்தேறாமல் போனாலும் கடைசி வரைக்கும் அந்த சூழ்நிலை அப்படித்தான் இருக்கும் என்று நீங்கள் தீர்மானித்து விடாதிருங்கள். நீங்க ஆண்டவரோடு இருக்க இருக்க, ஆண்டவரோடு நீங்க நெருங்க நெருங்க உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகளெல்லாம் லெகுவாக மாற்றப்படும். அதைத்தான் சங்கீதக்காரன் கிட்டத்தட்ட திருப்பாடல் முப்பதாம் அதிகாரத்துல பதினொன்று பனிரெண்டு வசனங்களில் சொல்லுகிறார், நீர் என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர், என் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர். ஆகவே என் உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும், மௌனமாய் இராது. என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன் என்று தாவீது சொல்லுகிறார். அந்த பிரகாரம் தான் தானியேலும் நண்பர்களும் தங்களுடைய முதிர்ந்த வயது வரைக்கும் அந்த பாபிலோன் தேசத்துல உயர்ந்த ஸ்தானத்துல தான் இருந்தார்கள். படிப்படியாக உயர்த்தப்பட்டார்களே தவிர எங்கேயுமே அவர்கள் வீழ்ச்சி அடையவில்லை. காரணம், வசதி பெருக பெருக சிலருடைய சுபாவங்கள்ல மாற்றம் உண்டாகும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைக்கிறவர்கள் ஆசீர்வாதங்களை அதிகம் அதிகமாய் சுதந்திரித்துக் கொள்ளும் போது ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவரை மறந்து ஆசீர்வாதங்கள் போதுமென்று இருக்கக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் தானியேலும் நண்பர்களும் அப்படி இல்லை. தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, ராஜாக்கள் மாறிக்கொண்டே இருந்தார்கள், தானியேலின் காரியம் ஜெயமாகவே இருந்தது. அதாவது ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் வரலாம், ஆனால் தானியேல் அவன் இருந்த காலம் வரைக்கும் அரசாங்க உத்தியோகத்துல உயர்ந்த ஸ்தானத்துல, ஏன் தேசத்தின் ராஜாக்கள் ராஜாக்களை இவர்தான் என் ராஜா, இவர்தான் ராஜா என்று தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் வைத்தார். ஒரு சின்ன ஆரம்பத்திலிருந்து உண்டான ஆசீர்வாதம். அந்த சின்ன ஆரம்பத்தில் தங்களுக்கு சாதகமாய் அல்லது தங்கள் விரும்பும்படி ஒரு சூழ்நிலை இல்லாத பட்சத்திலும் அதை புன்முறுவலோடு கடந்து போனதினால பெரிய உயர்வுகளை சந்தித்தார்கள். சின்ன இட சின்ன ஒரு சூழ்நிலையில இப்போது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதுல மன ரம்யத்தோடு, அதாவது முழு விருப்பத்தோடு அந்த காரியங்களை செய்யவும் கடந்து போகவும் முதல்ல உங்களை ஒப்புக்கொடுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் விசேஷ விதமாய் நடத்திட நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் தொடர்ந்து இவர்களை தாங்கவும், இவர்கள் இருக்கிற இடத்துல என்ன மன கஷ்டமான சூழ்நிலை உண்டானாலும் அதை பொருட்படுத்தாமல் அதை கடந்து போக இவர்களை பலப்படுத்தி இவர்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த உயர்வுகளை இவர்கள் லெகுவாய் சுக சுதந்திரித்துக் கொள்ள இவர்களை நடத்துவீராக. அப்படி நீர் செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.